ஓம் விஸ்வதோமுக்யை நமஹ. ஓம் பிரத்யக்ரூபாய நமஹ. ஓம் பராகாசாயை நமஹ. ஓம் பிரணதாயை நமஹ. ஓம் பிராணரூபிண்யை நமஹ. ஓம் மார்த்தாண்ட பைரவாத்யாயை நமஹ. ஓம் மந்திரின்யஸ்தராஜ்யதுரே நமஹ. ஓம் திரிபுரேத்யை நமஹ. ஓம் ஜகத்சேனாய நமஹ. ஓம் நிஸ்திரைணகுண்யாயை நமஹ. ஓம் பராபராய நமஹ. ஓம் சத்யஞானானந்தரூபாய நமஹ. ஓம் சமாரஸ்ய பராயணாய நமஹ. ஓம் கபர்த்தின்யை நமஹ. ஓம் கலாமாலாய நமஹ. ஓம் காமதுகே நமஹ. ஓம் காமரூபிண்யை நமஹ. ஓம் கலாநிதயே நமஹ. ஓம் காவியகலாயை நமஹ. ஓம் ரசஜ்ஞாய நமஹ. ஓம் ரசசேவதயே நமஹ. ஓம் புஷ்டாயை நமஹ. ஓம் புராதனாய நமஹ. பூஜ்யாயை நமஹ. ஓம் புஷ்கராயை நமஹ. ஓம் புஷ்கரேக்ஷணாயை நமஹ. ஓம் பரஸ்மை ஜோதிஷே நமஹ. ஓம் பரஸ்மை தாம்னே நமஹ. ஓம் பரமாணவே நமஹ. ஓம் பராத்பராய நமஹ. ஓம் பாசகஸ்தாய நமஹ. ஓம் பாசகந்தரியை நமஹ. ஓம் பரமந்திர விபேதின்யை நமஹ. ஓம் மூர்த்தாயை நமஹ. ஓம் அமூர்த்தாயை நமஹ. ஓம் அனித்யருப்தாய நமஹ. ஓம் முனிமாசன ஹம்சிகாயை நமஹ. ஓம் சத்யவிரதாயை நமஹ. ஓம் சத்யரூபாயை நமஹ. ஓம் சர்வாந்தர்யாமின்யை நமஹ. ஓம் சத்யை நமஹ.
ஓம் பிரம்மாண்யே நமஹ.
ஓம் பிரம்மஜனன்யை நமஹ. ஓம் பகுரூபாயை நமஹ. ஓம் புதார்ச்சிதாயை நமஹ. ஓம் பிரசவதத்யை நமஹ. ஓம் பிரசண்டாயை நமஹ. ஓம் ஆக்ஞாயை நமஹ. ஓம் பிரதிஷ்டாயை நமஹ. ஓம் பிரகடாகிருதயே நமஹ. ஓம் பிராணேஸ்வரியை நமஹ. ஓம் பிராணதாத்ரியை நமஹ. ஓம் பஞ்சாசத்பீடரூபிண்யை நமஹ. ஓம் விசிருங்களாய நமஹ. ஓம் விவிக்சத்தாய நமஹ. ஓம் வீரமாத்ரே நமஹ. ஓம் வித்யப்பிரசவே நமஹ. ஓம் முகுந்தாயை நமஹ. ஓம் முக்திமில்லயாயை நமஹ. ஓம் மூலவிக்கிரகரூபிண்யை நமஹ. ஓம் பாமஜ்ஞாய நமஹ. ஓம் பபரோககன்யை நமஹ. ஓம் பவசக்கரப்பிரவர்த்தின்யை நமஹ. ஓம் சந்தசாராயை நமஹ. ஓம் சாஸ்திரசாராயை நமஹ. ஓம் மந்திரசாராயை நமஹ. ஓம் தலோதரியை நமஹ. ஓம் உதாரகீர்த்தயே நமஹ. ஓம் உத்தாம வைபவாயை நமஹ. ஓம் வர்ணரூபிண்யை நமஹ. ஓம் ஜன்ம மிருத்யு ஜராதப்த ஜனவிஸ்ராந்திதாயின்யை நமஹ. ஓம் சர்வோநிபதுஷ்டாய நமஹ. ஓம் சாந்தியதீதாயை நமஹ. ஓம் கலாத்மிகாயை நமஹ. ஓம் கம்பீராயை நமஹ. ஓம் ககனாந்தஸ்தாயை நமஹ. ஓம் கர்ப்பிதாயை நமஹ. ஓம் கானலோலுபாயை நமஹ. ஓம் கல்பனாரகிதாயை நமஹ. ஓம் காஷ்டாயை நமஹ. ஓம் அகாந்தாய நமஹ. ஓம் காந்தார்த்த விக்கிரகாயை நமஹ. ஓம் காரியகாரண நிர்முக்தாய நமஹ. ஓம் காமகேளிதரங்கிதாயை நமஹ. ஓம் கணத்கடகதாடங்காயை நமஹ. ஓம் லீலா விக்கிரகதாரிண்யை நமஹ. ஓம் அஜாயை நமஹ. ஓம் சயவினிர்முக்தாய நமஹ. ஓம் முக்தாயை நமஹ. ஓம் க்ஷிப்ரப்பிரசாதின்யை நமஹ. ஓம் அந்தர்முக சமாராத்யாயை நமஹ. ஓம் பகிர்முக சுதுர்லபாய நமஹ. ஓம் திரையை நமஹ. ஓம் திரிவர்க்க நிலையாயை நமஹ. ஓம் திரிஸ்தாயை நமஹ. ஓம் திரிபுரமாலின்யை நமஹ. ஓம் நிராமயாயை நமஹ. ஓம் நிராலம்பாயை நமஹ. ஓம் ஸ்வாத்மா ராமாய நமஹ. ஓம் சுதாஸ்ருத்யை நமஹ. ஓம் சம்சாரபங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாய நமஹ.
ஓம் யஜ்ஞப்ரியாய நமஹ. ஓம் யஜ்ஞகர்த்திரியை நமஹ. ஓம் யஜமானஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் தர்மாதாராயை நமஹ. ஓம் தனாத்யக்ஷாய நமஹ. ஓம் தனதான்ய விவர்த்தின்யை நமஹ. ஓம் விப்ரப்ரியாயை நமஹ. ஓம் விப்ரரூபாய நமஹ. ஓம் விஸ்வப்பிரமணகாரிண்யை நமஹ. ஓம் விஸ்வக்ராசாய நமஹ. ஓம் வித்ருமாபாயை நமஹ. ஓம் வைஷ்ணவ்யை நமஹ. ஓம் விஷ்ணுரூபிண்யை நமஹ. ஓம் அயோனயே நமஹ. ஓம் யோனிநிலையாயை நமஹ. ஓம் கூடஸ்தாயை நமஹ. ஓம் குலரூபிண்யை நமஹ. ஓம் வீரகோஷ்டிப்ரியாய நமஹ. ஓம் வீராயை நமஹ. ஓம் நைஷ்கர்மியாயை நமஹ. ஓம் நாதரூபிண்யை நமஹ. ஓம் விஞ்ஞானகலனாயை நமஹ. ஓம் கல்யாயை நமஹ. ஓம் விதக்தாயை நமஹ. ஓம் பைந்தவாசனாய நமஹ. தத்வாதிகாயை நமஹ. ஓம் தத்வமய்யை நமஹ. ஓம் தத்வார்த்ததர்மஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் சாமகானப்பிரியாய நமஹ. ஓம் சௌமியாயை நமஹ. ஓம் சதாசிவ குடும்பின்யை நமஹ. ஓம் சவ்யா வசவ்ய மார்க்கஸ்தாய நமஹ. ஓம் சர்வபத்விவாரிண்யை நமஹ. ஓம் ஸ்வஸ்தாயை நமஹ. ஓம் ஸ்வபாவமதுராய நமஹ. ஓம் தீராயை நமஹ. ஓம் தீரசமர்ச்சிதாயை நமஹ. ஓம் சைத்தன்யார்க்க சமாராத்யாயை நமஹ. ஓம் சைத்தன்ய குசுமப்பிரியாயை நமஹ. ஓம் சதோதிதாயை நமஹ. ஓம் சதாதுஷ்டாயை நமஹ. ஓம் தருணாதித்ய பாடலாயை நமஹ. ஓம் தட்சிணா தட்சிணாராத்யாய நமஹ. ஓம் தரஸ்மேர முகாம்புஜாயை நமஹ. ஓம் கௌளினி கேவலாயை நமஹ. ஓம் அனர்க்ய கைவல்ய பததாயின்யை நமஹ. ஓம் ஸ்தோத்திரப்பிரியாயை நமஹ. ஓம் ஸ்துதிமத்யை நமஹ. ஓம் ஸ்ருதி சம்ஸ்ருத வைபவாயை நமஹ. ஓம் மனஸ்வின்யை நமஹ. ஓம் மானவத்யை நமஹ. ஓம் மகேஷ்யை நமஹ. ஓம் மங்களாக்கிருதயே நமஹ. ஓம் விஸ்வமாத்ரே நமஹ. ஓம் ஜகத்தாத்ரியை நமஹ. ஓம் விசாலாட்சியை நமஹ. ஓம் விராகின்யை நமஹ. ஓம் பிரகல்பாயை நமஹ. ஓம் பரமோதாராயை நமஹ. ஓம் பராமோதாயை நமஹ. ஓம் மனோமய்யை நமஹ. ஓம் ஓமகேஷ்யை நமஹ. ஓம் விமானஸ்தாயை நமஹ. ஓம் வஜ்ரிண்யை நமஹ. ஓம் வாமகேஸ்வரியை நமஹ. ஓம் பஞ்சயஜ்ஞப்ரியாயை நமஹ. ஓம் பஞ்சப்ரேத மஞ்சாதிசாயின்யை நமஹ. ஓம் பஞ்சம்யை நமஹ. ஓம் பஞ்சபூதேஷ்யை நமஹ. ஓம் பஞ்சசங்கியோபசாரிண்யை நமஹ. ஓம் சாஸ்வத்யை நமஹ.
ஓம் சாஸ்வதைஸ்வர்யாய
வரியாயை நமஹ. ஓம் சர்மதாயை நமஹ. ஓம் சம்புமோகின்யை நமஹ. ஓம் தராயை நமஹ. ஓம் தரசுதாயை நமஹ. ஓம் தன்யாயை நமஹ. ஓம் தர்மிண்யை நமஹ. ஓம் தர்மவர்த்தின்யை நமஹ. ஓம் லோகாதீதாயை நமஹ. ஓம் குணாதீதாயை நமஹ. ஓம் சர்வாதீதாயை நமஹ. ஓம் சமாத்மிகாய நமஹ. பந்தூக குசுமப்பிரக்ஞாய நமஹ. ஓம் பாலாயை நமஹ. ஓம் வீலா வினோதின்யை நமஹ. ஓம் சுமங்கல்யை நமஹ. ஓம் சுககரியை நமஹ. ஓம் சுபேசாட்யாய நமஹ. ஓம் சுவாசின்யை நமஹ. ஓம் சுவாசின்யர்ச்சனப்ரீத்தாய நமஹ. ஓம் ஆசோபனாய நமஹ. ஓம் சுத்தமானசாய நமஹ. ஓம் பிந்துதர்ப்பண சந்துஷ்டாய நமஹ. ஓம் பூர்வஜாய நமஹ. ஓம் திரிபுராம்பிகாயை நமஹ. ஓம் தசமுத்ரா சமாராத்யாய நமஹ. ஓம் திரிபுரா ஸ்ரீ வசங்கரியை நமஹ. ஓம் ஞானமுத்ராயை நமஹ. ஓம் ஞானகம்ய நமஹ. ஓம் ஞானஜ்ஞேயஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் ஜோடிமுத்ராயை நமஹ. ஓம் திரிகண்டேஷ்யை நமஹ. ஓம் திரிகுணாயை நமஹ. ஓம் அம்பாயை நமஹ. ஓம் திரிகோணகாயை நமஹ. ஓம் அனகாயை நமஹ. ஓம் அத்புதா சாரித்ராய நமஹ. ஓம் வாஞ்சிதார்த்தப்பிரதாயின்யை நமஹ. ஓம் அபியாசாதிசயஜ்ஞதாயை நமஹ. ஓம் சடத்வாதீதரூபிண்யை நமஹ. ஓம் அவ்யாஜ கருணாமூர்த்தயே நமஹ. ஓம் ஆஜ்ஞானத்வாந்த தீபிகாய நமஹ. ஓம் ஆபாலகோபவிதிதாயை நமஹ. ஓம் சர்வானுல்லுங்க சசனாசனாய நமஹ. ஓம் ஸ்ரீசக்கரராஜநிலையாய நமஹ. ஓம் ஸ்ரீமத்திரபரசுந்தரியை நமஹ. ஓம் ஸ்ரீ சிவாயை நமஹ. ஓம் சிவசக்தி ஐக்கியரூபிண்யை நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் லலிதாம்பிகா பரபட்டாரிகா சாமுண்டீஸ்வரி அம்பிகாயை நமோ நமஹ. அம்பி அள்ளி.
சேலம் sri bhakthi tv சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.